வந்துட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்துட்டு அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸு. உங்களுக்கு வந்துட்டு இப்போ என்னென்னா, நம்ம இங்கே மழை இருக்கிறதுனால வந்துட்டு காட்டு பன்னி தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நில்லு, போட்டோ எடுத்து எனக்கு எடுத்தாங்க.
நெல் கரும்பெல்லாம் போட்டுக்குங்க, எல்லாத்தையும் ரொம்ப சேதப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்துட்டு இந்த எங்கள் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்ச ஒரு இயற்கை காடு பன்றி விரட்டி தான். அதை பற்றி அதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் பேச வந்திருக்கோம். இது வந்துட்டு இயற்கையாக இயற்கை முறையில் செய்யப்பட்ட ஒரு காட்டு பன்றி விரட்டி, சரிங்களா? நம்ம வய வயக்காட்டில் ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு ஐநூறு மில்லி கணக்கு. அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு நூறு டப்பா வந்துட்டு நம்ம வந்துட்டு கணக்கு பண்ணிக்கணும். அப்போ ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மில்லிங்கும் போது நூறு டப்பாங்கும் போது ஒரு டப்பாக்கு வந்துட்டு அஞ்சு மில்லி கணக்கு.
ம்
இந்த டப்பா எப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தொலை வந்துட்டு கீழே போடணும், ரெண்டு மேலே போடணும்.
ம் ம்
இந்த மேலே போடுற இந்த ரெண்டு தொலையில கயிறு கட்டி வந்துட்டு தொங்க விடுற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும்னா, நம்ம வயலை கணக்கு பண்ணி பத்துக்கு பத்து கேப்ல பத்துக்கு பத்துக்கு வந்துட்டு ரெண்டு முளை ரெண்டு அடி குச்சி ரெண்டு அடி குச்சி வந்து நட்டுறணும்.
ம்
இந்த இங்கே பாருங்க நட்டுருக்கோம்ல, அது மாதிரி வந்துட்டு ரெண்டு ரெண்டு பத்துக்கு பத்து இதுல வந்துட்டு நட்டுறணும். நட்டக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த பத்துக்கு பத்து அடி குச்சிக்கு நடுவில் வந்துட்டு இந்த டப்பா கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி நம்ம கவனமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா வந்துட்டு இது வந்துட்டு இயற்கையாக பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டிங்கிறனால வந்துட்டு இதோட வாசனைக்கு தான் வந்து பன்றி வந்துட்டு துரத்தப்படும்.
ம்
ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக இது பண்ணோம் அப்படின்னா களையெல்லாம் கொஞ்சம் இந்த ரெண்டு அடிக்கு முன்னாடி வரைக்கும் களை இருக்கக்கூடாது.
ஆ
களை இல்லாமல் இருந்துச்சுன்னா, ஏன்னா மழை பெய்யும் போது வந்துட்டு களை களை அழுகும்ல, அந்த வாசம் வந்துட்டு இந்த வாசனை மட்டுப்படுத்திடும்.
ஆமாம். சரி சரி.
மட்டுப்படுத்துறதுனால வந்துட்டு இந்த களைக்குள்ளி இந்த வெரைட்டியோட வாசனை வந்துட்டு எடுக்காது. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா களையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும்.
அடுத்தது வ வ- வரப்பு சுத்தமாக இருக்கணும்.
ஆமாம், வேலி ஓரத்தில் கட்டலாமான்னு கேட்டினா கட்டக்கூடாது.
ம்
ஏன்னா வேலி நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ அதனால இந்த மாதிரி குச்சி வச்சு கட்டுறதான் நல்லது.
ம் சரி.
கட்டி இந்த மாதிரி டப்பால கட்டி வந்துட்டு இப்போ கட்டின மாதிரி தொங்க விட்டணும்.
ம்
இது வந்து தொங்க விட்டுறோம்ப்பா, எத்தனை நாளைக்கு ஒருக்க மாற்றணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வெய்ய காலத்துலன்னா உங்களுக்கு வெயில் நிறைய அடிக்கிறதுனால இது வந்து ஆவி ஆயிரும்.
ம்
அதே மாதிரி மழை காலத்துல வந்து தண்ணி உள்ள பூந்துருமா.
ஆ
ஸோ அதனால என்ன பண்ணணும்னா நாற்பது நாளைக்கு ஒருக்கா வந்து மாத்திரணும். இப்போ அந்த பாட்டில் வச்சிருப்பாங்க, அந்த பாட்டில் வந்து ஐநூறு மில்லி பாட்டில் இருக்கும்.
ம்
இந்த ஐநூறு மில்லி பாட்டில் வந்துட்டு ஒரு ஏக்கருக்குன்னு சொன்னேன்னா நான் ஓப்பன் பண்ணாம திறக்காம வச்சிருந்தீங்கன்னா மூணு மாசம் வரைக்கும் அதை வச்சு பயன்படுத்தலாம்.
ஆமாம்.
இல்லைன்னா ஒரு மாசத்துக்குள்ள இதாயிரும். ஸோ நாற்பது நாற்பது நாளைக்கு ஒரு தடவை மாத்திட்டோம்னா காடு பன்றி வந்து நல்லாவே கண் கட்டுப்படுத்தலாம்.
ஆ
சரிங்களா?
சரி.
பண்ணிடலாமா நம்ம வயல் எல்லாத்துக்கும்?
எல்லாம் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு மணிக்கு அப்புறம் பாடுபடாம கிடக்கு. என்ன ஒரே பண்ணி மிளகா தின்னு ஒன்றும் தேர.
சரி, வாங்கி கட்டுங்க, நல்லபடியா இருக்கும்.
ஆ அப்படி இருந்தாதான்.
ஒரு பாட்டிலோட விலை வந்துட்டு ஐநூத்தி தொண்ணூறு ரூபா.
ஆ
ஒரு லிட்டரு விலை ஐநூத்தி தொண்ணூறு ரூபா. அப்போ ஒரு பாட்டிலுங்கும் போது முந்நூறு ரூபா கணக்கு தான் வருது அரை லிட்டர் பாட்டில்.
சரி
நம்ம வேணும்னா நம்ம பல்கலை நம்ம இது ஆபீஸ்ல கான்டாக்ட் பண்ணுங்க, எல்லாமே வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க.
சரி. பண்ணி ஒண்ணும் தரலன்னா துட்டா பெருசு, மாசல் தான் பெருசு.
அதுதான் அதுதான் முக்கியம்.
என்ன சொல்றியா? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பெருசு கிடையாது. நமக்கு மாசல் விளையணும்.
கரெக்டுங்க. சரி
அது நின்றுட்டுன்னா நீங்க சொன்ன துட்டு கொடுத்து ரைட்டும் கட்டிடலாமா?
கண்டிப்பா இப்ப கட்டியிருக்கோம் பாருங்க.
ஆ.
அஹ் பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க, அப்புறம் நம்ம வயலுக்கு புறம் கட்டிடலாம்.
அந்த ஐம்பதாயிரத்துக்கு கரும்பு போட்டு போட்டது இருந்து மிளகா பண்ணி தின்னால வயல் பக்கம் போற ரெண்டு வருஷம் ஆச்சு, போவே இல்லை.
சரி, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடுவது.
உங்க சோழர் போட்டாக்க அந்த இடம் சும்மா நடக்கும்.
பாட்டில்
இந்த பாட்டில் பாத்துக்கோங்க.
ம்.
இந்த பாட்டில் இதுல உங்களுக்கு வந்துட்டு எப்படி பயன்படுத்துறது எல்லா விவரமும் இதுலயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இதை பார்த்தே வந்து இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு இதுல போன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுல போன் பண்ணி கேட்டீங்கனாலும் சொல்லிடலாம். எப்படி வாங்குறதுன்னா நீங்க மேடம் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா மேடம் எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி, நன்றி.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
அதே மாதிரி இந்த கரும்பு போட்டு உங்களுக்கு போன் பண்ணு தாங்க, அதை கொண்டாந்து கெட்டுதோம்.
சரி
கட்டி அடுத்த திருப்ப கரும்பு வெட்டும் போது உங்க பேரை சொல்லி
கேட்டுக்க, அதுக்கு தான் கார்டு.
சரி, வாங்க போட்டோ எடுத்துக்கோ.
வேற எல்லாமே நோய் இருந்தா தானே வைத்தியர் தேடுவோம்.
ஒரு போ
அது மாதிரி பண்ணி வரலன்னா கண்டிப்பா எல்லாரும் சொல்லி வேண்டிடுவோம்.
சரி வாங்க.